பருப்பு வடை குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையில் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, பருப்பு ஊற வச்சுருக்கணுங்க. ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கணுங்க. ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஆட்டாங்கல்லில் போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கணுங்க. இங்கே பாருங்க, இவ்வளவு வேணும். சீரகம் போட்டுட்டு அது கூட சுக்குங்க, சுக்கு பொடியும் போட்டு பாருங்க, கூட உப்பும் போட்டு இந்த மாதிரி நல்லா ஆட்டிட்டுக்கு அதுக்கப்புறம் இந்த பருப்பையும் போட்டு கலக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு மரைச்சிக்கு நல்லாங்க வடை சுட்டு பாருங்க, அவ்வளவு அருமையாக இருக்குங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் செஞ்சு சாப்பிட்டுட்டு பலன் பெற்றுட்டு உங்களுக்கு சொல்கிறோமுங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க.